Hi guys, welcome back to Mr Voice Over. இன்றைக்கி நான் உங்களுக்காக நீங்கள் இது வரைக்கும் பார்த்துறாத ஒரு வித்தியாசமான படத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதாவது ஜப்பானில் இந்த அளவுக்கு வித்தியாசமாலாம் படம் எடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி ஷாக்காகிற அளவுக்கு இந்த படம் இருக்கும். சொல்லப்போனால் இது சின்ன குழந்தைங்க பார்க்க வேண்டிய படம். ஸோ நான் இன்னுமே மனசளவில் சின்ன குழந்தை தான்ப்பா அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் தாராளமாக இந்த படத்தை பாருங்கள். ஸோ பேர் மட்டும் என்னென்னு பார்த்தீங்கன்னா சின் கமெண்ட் ரைடர். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் டேரெக்டாக படத்தோட கதைக்குள்ளே போயிடலாம். ஸோ படத்தோடைய ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா அப்படியே பரபரப்பாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. என்னென்னா பையனையும் பொண்ணையும் ஒரு பெரிய ரெண்டு ட்ரக் வந்து வேகமாக துரத்திட்டு இருக்குதுங்க. ஸோ எதுக்கு துரத்துறாங்கன்றது தெரியல. அந்த பையனும் பார்த்தீங்கன்னா வண்டியை பயங்கர ஃபாஸ்ட்டாக ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறான். அப்படி இந்த வண்டியை பயங்கர ஃபாஸ்ட்டாக மலைகள் மேலே ஓட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பாதைகளையும் ஒரு ட்ரக்கை வச்சு அடைச்சி வச்சிருக்காங்க. இதனால அதில் கிராஷ் ஆகி அந்த பைக் மட்டும் அப்படியே மலையிலேருந்து விழுற மாதிரி காமிக்கிறாங்க. அந்த பொண்ணு ஒரு சைடு வந்து விழுறான். அந்த பையன் எங்கே போனான்னு தெரியல. இப்போ அப்படியே அந்த பொண்ணை காமிக்கிறாங்க. அந்த பொண்ணை ஒரு 4-5 கிரியேச்சர் வந்து பிடிக்குதுங்க. ஸோ மனுஷ மாதிரி தெரியுது, ஆனால் மண்டையில் ஹெல்மெட்டெல்லாம் பார்த்தா ஏதோ ஒரு ஸ்பைடர் ஹெட் மாதிரி இருக்குது. ஸோ அந்த ஸ்பைடர் ஹெட் என்ன பண்ணுறாங்கன்னா அதை ஒரு ஸ்பைடர் கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ இவன் தான் இதோடைய ஹெட் போல. அவன் என்ன பண்ணுறான்னா நீ நம்மளுடைய ஆராய்ச்சிக்கு துரோகம் பண்ண நினச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை கொலை பண்ண வரான். ஸோ அந்த பொண்ணு தான் ஹீரோயின். அந்த டைமில் மேலே இருந்து ஒரு சத்தம், யாருன்னு பார்த்தா அந்த பையன் தான். ஆனால் அந்த பையன் பார்க்குறதுக்கு இப்போ ஒரு சூப்பர் hero மாதிரி இருக்கிறான். ஸோ இவனுடைய பேர் தான் வெட்டுக்கிளி, அதாவது கிராஸ் காப்பர். ஸோ இவன் தான் அந்த படத்தோடைய hero மாதிரி. ஸோ அவன் என்ன பண்ணுறான்னா வேகமாக தாவி குதிச்சு வந்து நம்ம ஹீரோயினை காப்பாற்ற ட்ரை பண்ணுறான். அங்கே இந்த ஸ்பைடர் ஹெட்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த அடியாட்கள் எல்லாத்தையுமே அடிச்சு போட்டு கடைசியில் எப்படியோ நம்ம ஹீரோயினை காப்பாத்திடுறான். இப்போ அப்படியே படத்தோட பேரை போட்டு படத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அடுத்தது காட்டுக்கு நடுவில் யாருக்கும் தெரியாமல் ஒரு சீக்கிரட்டாக இருக்கிற ஒரு வீட்டை காமிக்கிறாங்க. அந்த வீட்டுக்குள்ளே தான் இப்போ நம்ம hero இருக்கிறான். அவனுடைய ஹெல்மெட் அப்படியே கலட்டுவான் பாருங்க. பார்த்தா அவனுடைய ஃபேஸே ஒரு மாதிரி மாறி இருக்குது. அவனுக்கு மண்டைக்குள்ள நிறைய இதெல்லாம் தெரிய ஆரம்பிக்குது. ஏதோ இவனை ஏதோ ஒரு இடத்துல வச்சு ஆராய்ச்சி பண்ண மாதிரியும் அந்த இடத்துல தான் நம்ம ஹீரோயினும் இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ வெளியில வந்து என்ன பண்ணீங்க, எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு ஹீரோயினை பார்த்து கேட்கும்போது சைடில் இருந்து ஒரு குரல் வர ஆரம்பிக்குது. அப்படியே கேமராவை சைடில் கொண்டு போனால் ஒரு மொட்டைத்தலை இருக்கிறாரு. இவர் தான் நம்ம ஹீரோயினுடைய அப்பா போல. அது போக இவர் ஒரு சயின்டிஸ்ட். நம்ம ஹீரோவை இந்த மாதிரி ஒரு சூப்பர் ஹீரோவை மாற்றினதும் இவர் தான். ஸோ ஆக்சுவலாக என்னன்னா இந்த உலகத்தில் ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது. அந்த ஆர்கனைசேஷன் பேர் சாக்கர். ஸோ அந்த குரூப்பில் இருக்கிறவங்க தான் இந்த மொட்டைத்தலை, அதுக்கப்புறம் ஹீரோயின். அந்த ஆர்கனைசேஷனில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி நார்மல் மனிதன் இருக்காங்கல்ல, அவங்கள செலக்ட் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி அவங்கள ஒரு ஸ்பெஷல் ஹியூமனாக மாற்றுவாங்க. ஸோ அப்படி நம்ம ஹீரோவை இந்த மாதிரி வெட்டுக்கிளியாக மாற்றிருப்பாங்க. ஸோ அப்படியே அவர் நம்ம hero பக்கத்தில் வந்து அவனுடைய பெல்ட்டில் இருக்கிற ஒரு பட்டனை ப்ரெஸ் பண்ணதுமே சடனாக அந்த எனர்ஜி எல்லாமே ஒரு மாதிரி க்ளோ ஆகி அவன் இப்போ நார்மல் மனிதன் மாதிரி மாறிட்டான். ஸோ அந்த மொட்டத்தலை சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாருன்னா, ஸோ இது எல்லாமே பிராண எனர்ஜி தான். ஸோ அதை வச்சு தான் நாங்கள் மனிதர்களை ஒரு ஸ்பெஷல் ஹியூமனாக மாற்றுறோம். அதாவது அந்த பிராண எனர்ஜி தான் இது எல்லாத்துக்குமே காரணம். பிராண எனர்ஜின்றது மனிதன் நார்மலாக இயங்குறதுக்கு அவனுடைய உடம்புக்குள்ளேயே இருக்கிற ஒரு எனர்ஜி தான். ஸோ அதை தான் வந்து நாங்கள் அப்கிரேட் பண்ணுவோம். அப்படி உனக்கு பண்ணது தான் நீ ஒரு வெட்டுக்கிளி. உனக்கு ஒரு பைக் இருக்கா, அது ஒரு நார்மல் பைக் கிடையாது, அது ஒரு சூப்பர் பைக். உன்னுடைய பவருக்கு ஏற்ற மாதிரி அது வந்து செயல்படும். இந்த ஹெல்மெட் இருக்குல்ல, இதுவும் நார்மல் ஹெல்மெட் மாதிரி இருக்கும், ஆனால் நீ போட்டு அந்த பிராண எனர்ஜியை ஆக்டிவேட் பண்ணேன்னா நீ ஒரு வெட்டுக்கிளியாக மாறிடுவ அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ நம்ம ஹீரோக்கு இந்த பேர் பிடிக்கல, என்னது வெட்டுக்கிளியா, நானே வைக்கிறேன்டா, எனக்கு பேர் வந்து ரைடர்ன்ற மாதிரி அவனே சொல்கிறான். ஸோ அதெல்லாம் ஓகே, இந்த மொட்டைத்தலைக்கு இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, இந்த மொட்டைத்தலை வந்து அந்த சாக்கர் ஆர்கனைசேஷனில் இருந்து நம்ம hero மாதிரி நிறைய பேர் உருவாக்கியிருப்பார்ல, அப்படி உருவாக்குனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவர் தப்பு பண்ணிட்டு இருக்காருன்ற மாதிரி. ஃபர்ஸ்ட்டு ஏதோ நல்லது பண்ணலான்ற மாதிரி நினச்சி தான் பண்ணார். ஆனால் அவர் பண்ண நல்லதே இப்போ நிறைய கெட்டதுக்கு வந்து மாறிட்டு இருக்குது. இவர் கண்டுபிடிச்ச நிறைய இந்த கேரக்டர்லாம் இருக்கும்ல, அதாவது இப்போ நம்ம hero மாதிரி நிறைய கண்டுபிடிச்சிருப்பாரு. அவங்க எல்லாருமே கெட்ட வழியில் போகிறதுனால இதை தடுத்து நிறுத்தணுன்றதுக்காக அந்த ஆர்கனைசேஷனுக்கு ஆப்போசிட்டாகவே மாறி இருப்பார். ஸோ அதனால தான் நம்ம ஹீரோவை மட்டும் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. ஸோ நம்ம ஹீரோயினும் ஹீரோவுக்கு ஒரு சால் மாதிரி போட்டு விட்டு, நீ தான் இனிமேல் அவங்கள எதிர்த்து போராடணும், நம்ம எல்லாரும் சேர்ந்து இதை தடுக்கணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது இந்த இடத்துக்கு ஒரு ஸ்பைடர் மாதிரி ஒன்று வருது. அது நம்ம ஹீரோவை கடிக்க வர்றதுக்குள்ளேயே நம்ம hero வந்து தள்ளி விட்டுறான். டக்குன்னு பார்த்தா அந்த ஸ்பைடர் வந்து நம்ம ஹீரோவை வெப் போட்டு பிளாக் பண்ணி வச்சுட்டு ஹீரோயினுக்கு மயக்க மருந்தை செலுத்திட்டு அந்த இடத்துல ஒரு மனிதன் மாதிரி உருவாகுது. ஸோ இதுதான் அந்த ஸ்பைடர். அதான் ஸ்டார்டிங் சீனில் வந்துச்சு இல்லையா. அது என்ன பண்ணுதுன்னா அந்த மொட்டை தலை சயின்டிஸ்ட் கிட்ட வந்து நீ நம்ம இதுக்கே துரோகம் பண்ணிட்ட, ஸோ நீ உயிரோட இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அட்டாக் பண்ணிடுது. அட்டாக் பண்ணிட்டு அந்த இடத்துல பாம்பை செட் பண்ணிட்டு ஹீரோயின் மட்டும் கடத்திட்டு அங்கேருந்து போயிடுது. ஸோ இங்கே இந்த சயின்டிஸ்ட் வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா hero கிட்ட, அவ என்னுடைய பொண்ணு, அவளை எப்படியாவது நீ காப்பாற்றணும், அவ கூட நீ தான் கடைசி வரை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் செத்து போக கரெக்டாக அந்த பாம்பு அடிக்கிறதுக்குள்ளேயே நம்ம ஹீரோனுடைய உடம்புக்குள்ளே இருந்த அந்த பிராண எனர்ஜியை ரிலீஸ் பண்ணி ஒரு சூப்பர் ஹியூமனாக மாறி, அதாவது வெட்டுக்கிளியாக மாறி அந்த இடத்துல இருந்து பைக் எடுத்துட்டு பறந்து போயிடுறான். எங்கே போறான்னா ஹீரோயினை காப்பாற்றுறதுக்காக தான் வரான். ஸோ வேகமாக வந்து இந்த வண்டி முன்னாடி ஸ்டாப் பண்ணி நிற்க, ஸோ அந்த ஸ்பைடர் மண்டையனுங்களும் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து நம்ம hero அட்டாக் பண்ண வராங்க. ஆனால் நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா சும்மா பறந்து பறந்து சண்டை போடுறான். அவனுடைய உடம்புக்குள்ள நிறைய சக்தி இருக்கும். அதெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பயன்படுத்த கற்றுட்டு இருக்கிறான். ஸோ அதெல்லாம் வச்சு பயங்கரமாக சண்டை போட்டு கடைசியில் ஒரு வழியாக அந்த எட்டுக்கால் பூச்சை கொலை பண்ணிடுறான். ஸோ இந்த எட்டுக்கால் பூச்சியும் அந்த ஆர்கனைசேஷன்ல இருந்து வந்தவன் தானே, அதனால அவனுடைய உடம்பு பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபோம் மாதிரி மாறி அந்த இடத்துல இருந்து காணாமல் போயிடுது. ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோயின் வந்து கண்முழிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி அவங்களுடைய உடம்பு எதுக்கு இந்த மாதிரி ஃபோம் மாதிரி மாறி மறைஞ்சு போகுதுன்னா, அந்த ஆர்கனைசேஷன்ல இருக்கிறவங்களுடைய உடம்பு எல்லாமே இந்த மாதிரி தான் செட் பண்ணி வச்சிருப்பாங்க போல. ஏன்னா அதுக்கப்புறம் தான் அவங்க செத்த கூட அவங்களுடைய உடம்பை வச்சு எதுவும் கண்டுபிடிச்சிடக்கூடாதுல்ல. ஸோ அதுக்காக உடனே நம்ம hero கேட்குறான், எனக்கு ஒன்றுமே புரியல, நான் இப்போ நார்மல் மனுஷனாக இருக்கும்போது எனக்கு ஒன்றுமே தெரியல, ஆனால் நீங்கள் என்ன ஒரு ஸ்பெஷல் மனுஷனாக மாற்றிருக்கீங்களே, அதான் வெட்டுக்கிளி. அப்படியே மாறும்போது என்னுடைய உடம்புக்குள்ளேருந்து அந்த பிராண எனர்ஜி வந்து நிறைய வெளியே வருதுன்னு சொன்னீங்கல்ல, அது வரும்போது என்னால் ஏன் கண்ட்ரோல் பண்ண முடியல, நான் ரொம்பவே அக்ரெசிவாக மாறிட்டேனே ஏன் அப்படின்னு கேட்கும்போது, அதுவா, அது இந்த ஹெல்மெட் தான், இந்த ஹெல்மெட் வந்து உன்னுடைய அந்த பிராண எனர்ஜியை ரொம்பவே பூஸ்ட் பண்ணும், உனக்கு ஏதாவது ஆபத்து வருதுன்னு தெரிஞ்சால் அது பயங்கரமாக ஆக்டிவேட் ஆக்கி ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கள ரொம்பவே அக்ரெசிவாக அட்டாக் பண்ணும். அது போக இந்த பெல்ட்டில் இருக்கிற பட்டன் அமுக்குனா அந்த பிராண எனர்ஜி வந்து ரிலீஸ் ஆகி நீ நார்மலாக மனுஷனாக மாறிடுவ அப்படின்னு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறா. ஸோ ஹீரோவுக்கு இப்போ ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அந்த மொட்டத்தலை சயின்டிஸ்ட் வந்து செத்து போயிட்டார்ல, அதனால ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறான். அது போக அவர் சாகிறதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்திருப்பாருன்னா, இந்த மாதிரி ஹீரோயின் கூட ஹீரோயினுக்கு சப்போர்ட்டாக இருன்ற மாதிரி சொல்லியிருப்பார்ல, அதனால ஹீரோயின் கூட சப்போர்ட்டாக இருந்து அந்த ஆர்கனைசேஷன்ல இருந்து இவங்க கண்டுபிடிச்ச இன்னும் நிறைய கேரக்டரை எப்படியாவது தடுக்கணுன்ற மாதிரி இவங்க பிளான் போடுறாங்க. அதுவும் ஹீரோயின் என்ன சொல்றான்னா, இப்போ நீ ஒருத்தனை அழிச்சியா, இதே மாதிரி இன்னும் 4 கேரக்டரை வந்து நம்ம தோக்கடிக்கணும், அப்போ தான் எல்லாத்தையுமே அழிச்ச மாதிரி அப்படின்னு பேசிக்கிட்டே ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கும்போது அதே டைம்ல இந்த சைடு ஒருத்தனை காமிக்கிறாங்க. அவன் ஒரு கூண்டு மாதிரி ஒரு இதுக்குள்ள அப்டேட் ஆயிட்டு இருக்கிறான். அதாவது பட்டர்ஃப்ளை வர்றதுக்கு முன்னாடி குக்குன்குள்ள இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இதுக்குள்ள இருக்கிறான். அவன்கிட்ட ஒரு ஏஐ ரோபோட் வந்து இந்த மாதிரி நம்மளுடைய எட்டுக்கால் பூச்சை இப்போ வந்து வெட்டுக்கிளி கொலை பண்ணிட்டான், ஸோ நம்ம அடுத்தது என்ன பண்றது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அந்த பட்டாம்பூச்சி கூட்டுக்குள்ள இருந்தவனும் இந்த மாதிரி யாரும் கவலைப்பட வேணாம், அவன் இன்னும் 3 பேரை எதிர்த்தாதான் நம்ம பக்கம் வர முடியும், அதுக்குள்ள அவனை அழிச்சிருவாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இந்த சைடு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அவளுடைய ஒரு ஹிடன் பிளேஸ்க்கு வரான். ஸோ ஹிடன் பிளேஸ்னா ரொம்ப சீக்ரெட்டாக இருக்கும், யாருக்கும் இவங்களை பற்றி தெரியாதுன்னு பார்த்தா ஆல்ரெடி இவங்க வீட்டுக்குள்ளே 2 பேர் உட்காந்துருக்காங்க. இவங்களே ஷாக் ஆகுறாங்க. அப்போ தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து கவர்மெண்ட் ஏஜென்ட், நாங்கள் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் வந்திருக்கிறோம், நீங்கள் அந்த சாக்கர் ஆர்கனைசேஷனுக்கு எதிர்த்து போராடுறீங்கல்ல, அது தெரிய வந்ததுமே நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்துட்டோம், ஏன்னா நாங்களும் அதை எதிர்த்து தான் போராட போகிறோம், அவங்க கண்டுபிடிச்ச அந்த 4 கேரக்டரை அழிக்கணும், அதுதான் எங்களுடைய நோக்கமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மட்டும் எங்கள் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண ஒத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய பாதுகாப்பை நாங்கள் பார்த்துப்போம் அப்படின்னு சொன்னதுமே நம்ம ஹீரோவும் என்னப்பா நீங்கள் அந்த சாக்கர் ஆர்கனைசேஷனை பற்றி அவ்வளோ பில்டப் போட்டுறீங்களே, அப்படி வந்து என்ன கம்பெனி அப்படின்னு கேட்கும்போது தான் நம்ம ஹீரோயின் சொல்கிறாங்க. ஸோ அந்த சாக்கர் கம்பெனியை வந்து இந்த ஜப்பானில் உள்ள ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் தான் ஆரம்பிச்சார். அவர் என்ன நினச்சிருக்கிறாருன்னா, இந்த மாதிரி நம்ம ஏஐ எல்லாம் யூஸ் பண்ணி நிறைய பேரை உருவாக்கிட்டோம்னா அது மூலமாக ஹியூமனிட்டிக்கு நிறைய நல்லது நடக்கும், இங்கே இருக்கிற மனிதர்கள் எல்லாமே பீஸாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சி தான் உருவாக்குனாரு. ஆனால் அதுவே அகேன்ஸ்டாக மாறிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இந்த போலீஸ்காரர் என்ன சொல்கிறாருன்னா, சரி ஓகே நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களுடைய பாதுகாப்பு எங்களுக்கு முக்கியம், உங்களை வந்து நாங்கள் எப்போதுமே கண்காணிச்சிட்டு இருப்போம், எங்களுடைய அட்வான்ஸ் டெக்னாலஜியை வச்சு சிசிடிவி மூலமாக உங்களை எல்லா இடத்துலையும் வாட்ச் பண்ணிட்டு இருப்போம், ஸோ உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்கள் உடனே வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த டார்கெட் எங்கே இருப்பான்றதை நாங்கள் கண்டுபிடிச்சி சொல்கிறோம், நீங்கள் அவனை போய் கதையை முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டுறாங்க. ஸோ இப்போ இவங்க எல்லாருமே ஒரு குரூப்பாக சேர்ந்து ஒர்க் பண்ணி அந்த ஆர்கனைசேஷனை அழிக்க போகிறாங்க. அப்படியே சீன் கட் பண்ணிட்டு அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோனுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. என்னன்னா wall மனிதன், அதாவது இன்னும் 4 கேரக்டர் இருக்காங்கல்ல, அதில் ஒரு கேரக்டர் தான் இவன், அதாவது அடுத்த கேரக்டர். அவன் வந்து எங்கே இருக்கான்ற சீக்ரெட் லொகேஷன் கிடச்சிருக்கும் போல. அந்த இடத்துக்கான லொகேஷனை நம்ம ஹீரோயின் கிட்ட அனுப்ப நம்ம ஹீரோயின் வந்து அந்த இடத்துக்கு தனியாக போகிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஏன்னா hero இன்னுமே ஃபுல்லுமே ரெடி ஆகலை, அவனுடைய பவரை இன்னுமே ஃபுல்லாக யூஸ் பண்ண கற்றுக்கல, அதனால நீங்கள் சேஃபாரு, நான் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கேருந்து கிளம்பி அந்த wall மனிதனுடைய சீக்ரெட்டான இடத்துக்கு வந்து அங்கே இந்த ஏஐ ரோபோட்லாம் இருக்கும், அது எல்லாத்தையுமே ஷூட் பண்ணி கடைசியில் அந்த wall மனிதனையும் மீட் பண்ணுறா. அந்த wall மனிதனை பார்க்கறதுக்கு கொல கொலன்னு ஒரு மாதிரி இருக்கான். அவன் ஹீரோயினை பார்த்ததுமே பக்கத்தில் ஏதோ ஒரு பட்டன் வச்சிருக்கிறான், அது அமுக்குனதுமே நம்ம ஹீரோயின் அப்படியே மயங்கிடுறாங்க.
நின்ன மாதிரியே மயங்கிட்டுறாங்க. ஏதோ ஒன்று ஹீரோயினை கட்டுப்படுத்துகிற மாதிரி தெரியுது. ஸோ இது எல்லாத்தையுமே சிசிடிவியில் அந்த போலீஸ்காரங்களாம் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அதே டைமில் இந்த சீக்ரெட்டான பிளேஸ் இருக்கு இல்லையா, அந்த பிளேஸ்க்கு மக்களில் கொஞ்சம் பேர் சுய நினைவு இல்லாமல் இந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. அதையும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் இந்த மக்கள்லாம் இங்கே வந்துட்டு இருக்காங்கன்ற மாதிரி உங்களுக்கு ஒன்றுமே புரியலை. டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோட என்ட்ரி. ஏன்னா ஹீரோயினை காப்பாற்றணும்ல, இப்போ வசமாக மாட்டிக்கிட்டாங்கல்ல. ஸோ அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோவும் வந்துடுறான். அதே மாதிரி கொஞ்சம் மக்கள்லாம் வந்துட்டு இருந்தாங்கல்ல, அவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. அப்போ தான் இந்த வவ்வால் மனிதன் என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி நான் ஒரு சீக்கிரட்டான வைரஸ் கண்டுபிடிச்சிருக்கேன், அதை கண்டுபிடிச்சி நான் இந்த ரூம் ஃபுல்லாக இப்போ ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிருக்கிறேன், இது வந்து மக்கள் எல்லாத்தையுமே மோச்சமடைய வைக்கும், அப்படி நிறைய பேர் செத்துட்டாங்கன்னா இந்த உலகமே நல்லா ஆகிரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான்னா அவனுடைய ரெக்கையை அப்படியே விரிக்கிறான். விரிச்சதுமே இந்த சீக்ரெட் பிளேஸ்க்கு நிறைய மக்கள்லாம் வந்திருப்பாங்கல்ல, அப்படியே பேரலைஸ் ஆன மாதிரி அவங்க எல்லாருமே அப்படியே செத்து அவங்களுடைய உடம்பு அப்படியே ஃபோமா மாதிரி மறைஞ்சு போயிடுறாங்க. ஸோ அடுத்தது இந்த வவால் மனிதன் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி நீயும் உன்னுடைய மாஸ்கை கலட்டி அந்த வைரஸ்னால நீயும் அஃபெக்ட் ஆகணும், இல்லைனா ஹீரோயினை உன் கண்ணு முன்னாடியே கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்ட. ஸோ இவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே மாஸ்கை கலாட்டிடுறான். ஆனால் அந்த வைரஸ் வந்து நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணவே இல்லை. இந்த வவால் மனிதனுக்கும் ஒன்றுமே புரியல, என்னடா நடக்குதுங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினும் அப்படியே நார்மல் நிலைமைக்கு மாறுறா. என்னன்னு பார்த்தா இப்போதான் புரியுது, அதாவது நம்ம ஹீரோயினுக்கு இதை பற்றி ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் போல, அதனால தான் அந்த வைரஸ் வந்து இவங்களை அட்டாக் ஆகாத மாதிரி ஒரு கோடு வந்து செட் பண்ணிட்டு வந்திருப்பா. அதனால தான் இவங்க ரெண்டு பேரும் அட்டாக் ஆகலை. டக்குன்னு அந்த வவால் மனிதனை பார்த்து சுட அவன் இங்கிருந்து அப்படியே தப்பிச்சு போறான். உடனே இவங்க ரெண்டு பேரும் அவனை சேஸ் பண்றாங்க. அதுவும் ஹீரோடைய பைக்ல வந்து நிறைய டெக்னாலஜி பொருத்தப்பட்டிருக்குது போல, நிறைய மிஷின்லாம் பொருத்தப்பட்டிருக்கும். அதை ஆன் பண்ணி எப்படியோ பறந்து போய் அந்த பேட்மேனோடைய முதுகுலையா குதிச்சு அவனை அந்த இடத்துல காலி பண்றாங்க. ஸோ ஒரு கேரக்டர் முடிஞ்சிச்சு இல்லையா, அப்படியே சீனும் கட் ஆகுது. அடுத்த சீன்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கார்பியன் பொம்பளையை காமிக்கிறாங்க. அதான் தேல் பொண்ணு. அந்த பொண்ணு என்ன பண்றானா, அதாவது அவளும் இந்த அடுத்த கேரக்டர், அவளை அட்டாக் பண்றதுக்காக இந்த போலீஸ்காரங்களே அவங்களுடைய படையை அனுப்பி வைக்கிறாங்க. ஏன்னா hero ஒரு சைடு அட்டாக் பண்ணா நம்மளும் ஒரு சைடு அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு இவங்க ஒரு பிளான் போட்டுட்டு இருக்க. ஆனா அவளை பார்த்தீங்கன்னா வந்தவங்க எல்லாத்தையுமே துவம்சம் பண்ணிட்டு இருக்கிறா. அதே டைம்ல இவங்களுக்கு, அதாவது hero ஹீரோயினுக்கு அடுத்தது என்ன பிளான்னா, தேனி கேரக்டரா இருக்கிற ஒரு பொண்ணை தோக்கடிக்கணும். ஏன்னா அவ தான் அடுத்த கேரக்டர், அதனால அவ எந்த இடத்துல இருப்பாளோ அந்த இடத்த தேடி போறாங்க. ஸோ அதனால அந்த சிட்டி பக்கத்துல அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது இவங்க பின்னாடியே மக்கள் எல்லாருமே ஒரு மார்க்கமா வர ஆரம்பிக்கிறாங்க. என்னடா இது, நம்ம தேனி பொண்ணு இடத்துக்கு தானே போறோம், இவங்க எதுக்கு நம்ம பின்னாடி வராங்க அப்படின்னு பார்த்தா அந்த தேனி பொண்ணுடைய அடியால் வந்து இவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் பேசி அவங்கள அந்த தேனி இடத்துக்கே கூட்டிட்டு போறான். ஸோ அப்படி போகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டவர் மாதிரி இருக்குது. ஸோ இதை காமிச்சு இது மூலமா தான் அவ வந்து நிறைய பவர் எடுத்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக அந்த தேனி பொண்ணையும் மீட் பண்றாங்க. ஸோ இவ தான் அந்த தேனி பொண்ணு. ஸோ அவ என்ன சொல்றான்னா, ஹீரோயினை பார்த்து மாமா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்ல இப்போ தான் தெரியுது இவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்க போல. ஆனால் இவ இப்படி மாறினதுனால அப்படியே இவளுடைய மென்டல் ஹெல்த் வந்து பாதிச்சு மக்கள் எல்லாத்தையுமே அமைதி நிலைக்கு கொண்டு வரணும், அதனால நம்ம விஷவாயுவை செலுத்தினா தான் அவங்க வந்து செத்தா மட்டும்தான் இந்த மாதிரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இவ இப்போ நிறைய கெட்டது பண்ணிட்டு இருக்கிறா. அது போக ஹீரோயினை பார்த்து என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி நீ நம்ம ஆர்கனைசேஷனுக்கு துரோகம் பண்ணிட்ட, அவங்களுடைய ஏம் என்னன்னா இந்த ஹியூமனிட்டியை மறுபடியும் நம்ம தூக்கி நிறுத்தணும், ஸோ மறுபடியும் நீ என் கூட சேர்ந்துடு, ஏன்னா நான் இந்த சிட்டியில் இருக்கிற ஊர் மக்கள் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணிட்டேன், அவங்க இப்போ என் பேச்சை மட்டும்தான் கேட்பாங்க, ஸோ நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி பைத்தியக்காரத்தனமாக பேசிகிட்டு இருக்கும்போது ஆனால் நம்ம ஹீரோயின் என்ன சொல்லிடுறாங்கன்னா, இல்லை நான் அந்த ஆர்கனைசேஷன்லாம் சேர மாட்டேன், அது ரொம்பவே தப்பான வழியில் போயிட்டு இருக்குது, நீயும் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லும்போது இந்த தேனி பொண்ணு வந்து நீ சொன்னால் கேட்க மாட்டல்ல அப்படின்னு சொல்லி தேனி உருவத்துக்கு மாறிட்றா. ஸோ இதை பார்த்ததுமே இவங்க ரெண்டு பேரும் இவ ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருப்பான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இப்போ சண்டை போட வேணாம்னு சொல்லி ரெண்டு பேரும் அங்கேருந்து தப்பிச்சு போயிட்டுறாங்க. ஆனால் இதெல்லாம் சிசிடிவில அந்த போலீஸ்காரரும் பார்த்துருப்பாரு. பார்த்துட்டு இந்த தேனியை கொல்றதுக்காகவே நான் ஒரு ஸ்பெஷல் புல்லட்டை கண்டுபிடிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷலான புல்லட்டையும் கண்டுபிடிக்கிறாரு. இவரும் சைடில் வந்து அந்த தேனியை அட்டாக் பண்ண போறாரு போல. அப்படியே சீன் கட் பண்ணால் அடுத்தது நம்ம hero ஹீரோயினும் சேஃபான ஒரு இடத்துக்கு வந்து ஹீரோயின் என்ன பண்ணுறான்னா லேப்டாப்ல இருந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து அவளுக்குள்ளேயே இன்செர்ட் பண்ணிட்டு இருக்கிறா. அப்படி இன்செர்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அவளுடைய கண் வந்து பயங்கரமாக க்ளோ ஆகும் போல. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு ஆமா எனக்கும் ஒரு மாதிரி ஃபீல் ஆகுதே, என்னது அது, அதாவது சாப்பிடணும் போல ஃபீல் ஆகுதே, என்னது அது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான் ஹீரோயின் சொல்கிறாங்க, நீ தான் என்னுடைய அப்பா கண்டுபிடிச்ச கடைசி கேரக்டர், அது போக உனக்கு வந்து நிறைய பவர் இருக்குது, ஆனால் அதை கட்டுப்படுத்த நீ நிறைய கற்றுக்கணும், அதாவது பிராணான்னு சொல்லப்படுற எனர்ஜி இருக்குல்ல, அது வந்து மற்ற கேரக்டர்லாம் அடுத்தவங்ககிட்ட இருந்து உரிய தான் ட்ரை பண்ணுவாங்க, ஆனால் உன்கிட்ட எப்படி தெரியுமா, மற்றவங்க கிட்ட இருந்து ஆட்டோமேட்டிக்காக உனக்கு வர்ற மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காங்க, ஸோ நீ கொஞ்சம் பவர்ஃபுல் தான், ஆனால் அதை எப்படி யூஸ் பண்ணுறதுல தான் இருக்குது அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து அப்படியே ஜாம்பிஸ் மாதிரி போயிட்டுருக்காங்க. இப்போ தான் உங்களுக்கு புரியுது, அந்த தேனி பொண்ணு இருக்கா இல்லையா, அவள் அவளுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டா போல. ஸோ அவள் ஏதாவது பெருசாக பாதிப்பு ஏற்படுத்துறதுக்குள்ளேயே நம்ம அந்த டவரை அழிச்சிட்டோன்னா இவங்களுக்கு நார்மல் ஆகிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஐடியா கொடுக்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேகமாக அந்த டவர் அழிக்கிறதுக்காக அவளுடைய இடத்துக்கு போகிறாங்க. ஸோ இதை பார்த்து அவள் வந்து இவங்களை அட்டாக் பண்ண ஆள் அனுப்புகிறான். இருந்தாலும் நம்ம hero எல்லாத்தையுமே அட்டாக் பண்ணிட்டு கடைசியாக எப்படியோ மேனேஜ் பண்ணி அந்த டவரையும் அழிச்சிட்றான். அவ்வளோதான். இதனால மக்கள் எல்லாருமே ரிலீஸ் ஆகிட்டுறாங்க. ஆனால் இந்த தேனி பொண்ணுக்கு பயங்கர கோவத்தில் அவள் என்ன பண்ணிடுறான்னா, அவளுடைய அசிஸ்டன்ட் ஒருத்தர் இருப்பான்ல, அவனுடைய எனர்ஜியவே உறிஞ்சி இவன் வந்து இன்னுமே பவர்ஃபுல்லாக மாறிட்றான். மாறிட்டு என்ன பண்ணுறான்னா hero வந்து அட்டாக் பண்ண பார்க்குறான். ஆனால் என்னதான் பண்ணாலுமே hero வந்து இப்போ கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டான் இல்லையா, அவனுடைய பவரை யூஸ் பண்ண அவனுக்கு கொஞ்சம் தெரியும். அதனால அவ கூட பயங்கரமாக சண்டை போடுறான். சண்டை ஓவராக போகுது. ஒரு கட்டத்தில் hero வுக்கு அவளை கொலை பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சாலுமே அவளை கொலை பண்ணாமல் ஃப்ரீயாக விட்டுறான். அப்போ நம்ம ஹீரோயின் அந்த பொண்ணை பார்த்து, இங்கே பாரு, இப்போ எதுவும் மாறி போகலை, நீ எங்களுக்கு சப்போர்ட் பண்ண வந்துடு, நம்ம எல்லாரும் சேர்ந்து அதை முறியடிக்கலாம் அப்படின்னும் போது, ஆனால் அவள் கேட்குற மாதிரி இல்லை இல்லை உன்னை மாதிரிலாம் நான் துரோகியாக இருக்க மாட்டேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே ஒரு புல்லட் வந்து பாயுது. யாருன்னு பார்த்தா அந்த போலீஸ்காரர் வந்திருக்கிறாரு. அந்த புல்லட்ல வந்து ஸ்பெஷலான வெனம் இருக்கும் இல்லையா, அது வந்து இந்த பொண்ணை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டுட்டு இருக்குது. கடைசியில் இந்த பொண்ணும் அப்படியே ஃபோமா மாறி செத்து போறா. ஸோ இதை பார்த்த நம்ம ஹீரோனுக்கு கஷ்டமாக தான் இருக்குது.
ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே சீனும் கட்டாக அடுத்தது இப்போ கடைசியாக அந்த பட்டர்ஃப்ளை மனிதனை தான் இப்போ கண்டுபிடிக்கணும். அதுக்கான ட்ராக்கிங் வேலையெல்லாம் ஹீரோயின் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ பட்டர்ஃப்ளை மனுஷன்னா யாரு? ஸ்டார்டிங்கில் ஒருத்தனை பார்த்தோம் இல்லையா, இந்த கூண்டுக்குள்ளே இருந்தானே பட்டர்ஃப்ளையாக மாறுறதுக்கு. ஸோ அவன் மட்டும் பொறிச்சு வெளியில் வந்துட்டானா அவ்வளோதான், ரொம்பவே டேஞ்சருன்ற மாதிரி அதுக்கான ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது போக ஒரு தேள் பொண்ணு ஒருத்தர் இருந்தா இல்லையா, அவளையும் இந்த போலீஸ்காரங்க எப்படியோ கண்டுபிடிச்சி அழிச்சிருப்பாங்க போல. இப்படி இருக்க நைட் ஆகுது. நம்ம ஹீரோயின் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது அந்த பட்டர்ஃப்ளை காரன் இருக்கான்ல, அவன் வந்து ஹீரோயினுடைய கனவுல வரான். ஸோ டக்குன்னு ஹீரோயின் வந்து பயத்தில் முழிச்சிடுறாங்க. உடனே சைடில் hero வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, நம்ம எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ அது நடந்துருச்சு, அந்த பட்டர்ஃப்ளை மனுஷன் வந்து வந்துட்டான், ஸோ சீக்கிரமா அவனை தடுக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க வந்துட்டாங்க. அவங்க வந்து நம்ம hero ஹீரோயினை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த இடத்துல நிறைய டெட் பாடிஸ் இருக்குது. ஸோ இவங்க எல்லாருமே யாருங்கன்னா அந்த பட்டர்ஃப்ளை வந்து பொறிக்கிறதுக்கு முன்னாடி அதோடைய கூட வந்து அழிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி தான் போனவங்க. ஆனால் யாருமே இப்போ உயிரோட இல்லை. அவங்களுக்கு அப்படி என்னாச்சுன்னு தெரியல. ஆனால் எல்லாருமே இறந்து போயிட்டாங்க போல. அவங்க மேலே எந்த ஒரு வெப்பன் யூஸ் பண்ண மாதிரியும் இல்லை, எந்த ஒரு வைரஸும் செலுத்தின மாதிரி இல்லை. அப்புறம் இவங்க எப்படி இறந்தாங்கன்னே தெரியல. ஸோ இது எல்லாத்துக்குமே அந்த பட்டர்ஃப்ளை காரன் தான் காரணம். ஸோ அவனை எப்படியாவது நம்ம அழிக்கணுன்ற மாதிரி பேசிட்டு இருக்க அப்போ தான் நம்ம ஹீரோயின் சொல்றாங்க, இதை பார்த்துட்டு அவன் வந்து இவங்க உடம்புக்குள்ள இருக்கிற அந்த பிராண எனர்ஜியை ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரியான இதுக்குள்ள செலுத்திட்டான், அதனால தான் எல்லாரும் இறந்து போயிருக்காங்க. ஸோ அதை அவன் கண்டுபிடிச்சிருக்கிறான். ஸோ கடைசியாக அவன் அந்த பிராண எனர்ஜி எல்லாத்தையுமே அவன் எடுத்துக்கிட்டு ரொம்பவே பவர்ஃபுல்லாக மாறணும்னு நினைக்கிறான். ஸோ இதை நம்ம தடுக்கணும் அப்படின்னு சொல்லி அடுத்தது ஹீரோயின் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக எப்படியாவது அழிக்கணுன்ற மாதிரி பிளான் போட ஆரம்பிக்கிறா. அதே டைம்ல இந்த சைடு இந்த பட்டர்ஃப்ளை மனுஷனை பார்த்தீங்கன்னா அவன் அந்த கூடுல இருந்து வெளியில வந்துட்டான் போல. ஸோ வெளியில வந்துட்டு என்ன சொல்றான்னா, சீக்கிரமா எல்லா மக்களுடைய உடம்புல இருக்கிற அந்த பிராண எனர்ஜியை எடுத்து ஸ்டோர் பண்ணி அவங்களுக்கு உண்மையான பீஸ்னா என்னதுன்னு நான் காமிக்கணும் அப்படின்னு வில்லத்தனமா பேசிட்டு இருக்கிற இந்த சமயத்துல நம்ம hero ஹீரோயின் இங்க தனியாக உட்காந்துருக்காங்க. அப்போ நம்ம hero கேட்குறான், அந்த பட்டர்ஃப்ளை மனுஷனுக்கு என்னதான் வேணுமா, அவன் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்ற மாதிரி சொல்லும்போது தான் ஹீரோயின் சொல்றாங்க, அவன் வேற யாரும் கிடையாது, அவன் என்னுடைய அண்ணன் தான். சின்ன வயசுல என்னுடைய அம்மாவை வந்து ஒரு கிரிமினல் வந்து கொலை பண்ணிட்டான். ஸோ அதனால தான் என்னுடைய அப்பாவும் அந்த ஆர்கனைசேஷன்ல சேர்ந்து இந்த மாதிரி நிறைய கேரக்டர் வந்து உருவாக்குனாரு. ஸோ அதே இதில் தான் என்னுடைய அண்ணனும் பாதிக்கப்பட்டு இந்த உலகத்தில் கிரிமினல்ஸே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்களை இந்த மாதிரி பண்ண நினைக்கிறான். ஸோ அதை வந்து நம்ம தடுக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட்டும் எங்கள் அப்பா அது கரெக்டுன்னு நினச்சிட்டு இருந்தாரு. ஆனால் போக போக தான் அவர் பண்ணுறது தப்புன்னு அவர் எனக்கு புரிய வச்சாரு. அதே மாதிரி தான் இப்போ நான் என்னுடைய அண்ணனுக்கு புரிய வைக்கணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வேகமாக அந்த பட்டர்ஃப்ளை காரனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸை கண்டுபிடிச்சு அந்த இடத்துக்கு வராங்க. ஸோ அங்கே வந்ததுமே இந்த பட்டர்ஃப்ளை காரன் பார்த்தீங்கன்னா அவனுடைய த்ரோன்ல இருந்து அப்படியே எந்திரிச்சு முன்னாடி வரான். ஹீரோயினும் முன்னாடி வந்து, அண்ணா நீ பண்ணுறது தப்பு, நீ இப்படிலாம் பண்ணக்கூடாது, ஃபர்ஸ்ட் இது கரெக்ட் மாதிரி தான் தெரியும், ஆனால் இதெல்லாம் ஹியூமனிட்டிக்கு ஆப்போசிட்டாக இருக்குது, நம்ம இது எல்லாமே உலக அமைதிக்காக தான் பண்ணோம், ஆனால் இனிமேல் இதை பண்ண வேணாம் விட்டுரு அப்படின்னு சொல்லி இவங்களுடைய பழைய மெமரிஸ்லாம் வர்ற மாதிரி ட்ரை பண்ணுறாங்க.
ஆனால் எதுவுமே வேலைக்காகல. ஹீரோயின் தான் அப்படியே அவளுடைய எனர்ஜி ஃபுல்லுமே யூஸ் பண்ணதுனால மயங்கி போய்ட்றா. ஸோ இப்போ நம்ம ஹீரோக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால நம்ம hero எப்படியாவது இவனை அட்டாக் பண்ணலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது உன் கூட சண்டை போட நான் வர மாட்டேன், என்னுடைய அசிஸ்டண்ட்டே வருவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்டர்ஃப்ளை காரன் பார்த்தீங்கன்னா ஒருத்தனை கூப்பிடுறான். அவன் யாருன்னு பார்த்தா அவன் நம்ம hero மாதிரியே இருக்கிறான். அதாவது நம்ம ஹீரோவுக்கு பவர் இருக்கும் இல்லையா, வெட்டுக்கிளி பவர், அந்த பவரே அவனும் வச்சிருக்கிறான். அதாவது நம்ம ஹீரோவுக்கு அடுத்தது இவனை உருவாக்கி இருக்கிறாங்க போல. ஸோ அவனை தான் இப்போ நம்ம hero அட்டாக் பண்ணுறதுக்காக அனுப்பி விட்றான். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம hero இப்போ நம்ம ஹீரோயினை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை மட்டும் தூக்கிட்டு அங்கிருந்து எப்படியே வேகமாக தப்பிச்சு போயிடுறான். அந்த டைம்ல இந்த ரெண்டாவது வெட்டுக்கிளி இருக்குல்ல, அது வந்து இவங்களை சேஸ் பண்ணி இவங்க கூட சண்டை போட ஆரம்பிக்குது. ஸோ இதனால நம்ம hero என்ன பண்றான்னா, சரி இவனை சண்டை போட்டு தோக்கடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட பயங்கரமா சண்டை போடுறான். ஆனால் அந்த வெட்டுக்கிளி பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை விட ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. உடனே ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா, எப்படி இவன் வந்து நம்ம அண்ணனுக்கு அடிமையா இருக்கான் அதை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிஸ்டம்லாம் நிறைய சர்ச் பண்ணி, ஓ இதனால தான் அடிமையா இருக்கானா, அவனுடைய பிராணாவை அவன் கண்ட்ரோலில் வச்சிருக்கிறான், அதை நம்ம ப்ரோக்ராம் பண்ணி எடுத்து விட்டுட்டோம்னா இவன் நார்மல் நிலைமைக்கு வந்துடுவான் அப்படின்னு புரிய வருது. அதே டைம்ல இந்த வெட்டுக்கிளி பார்த்தீங்கன்னா hero போட்டு அடி அடின்னு அடிச்சு துவைச்சி ஹீரோடைய கை காலெல்லாம் உடச்சி கீழே போட்டுருது. அப்படியே நம்ம ஹீரோவை கொலை பண்ணலான்னு வரும்போது டக்குன்னு ஹீரோயின் வந்து அவன் முன்னாடி நின்று அவனுடைய நெத்திலேயே கை வச்சு ப்ரோக்ராமை அப்படியே மாத்துறாங்க. அப்படி மாத்தினதுமே அவன் வந்து, அதாவது இந்த வெட்டுக்கிளி வந்து அந்த வில்லனுடைய கட்டுப்பாட்டுல இருந்து வெளியில வந்துருது. அவ்வளோதான், இப்போதான் இந்த வெட்டுக்கிளிக்கு நம்ம பண்ணிட்டு இருந்ததெல்லாம் தப்பு அப்படின்னு புரிய வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்க டக்குன்னு நம்ம ஹீரோயினை யாரோ வந்து அட்டாக் பண்றாங்க. யாருன்னு பார்த்தா அது இன்னொரு கேரக்டர், பச்சை கலர் பச்சை வந்தி. ஸோ இவன் இவ்வளவு நாள் செத்துட்டான்ற மாதிரி நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா உயிரோட இருக்கானா அப்படின்னு ஷாக் ஆகுறதுக்குள்ளேயே அவன் நம்ம ஹீரோயின் அட்டாக் பண்ணிட்டான். உடனே இந்த இன்னொரு வெட்டுக்கிளி இருக்குல்ல, அது என்னடா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பச்சை கிளியை அடிச்சு அந்த இடத்துல நாக் அவுட் பண்ணிட்டான். அது போக இப்போ ஹீரோயின் வேற அடிபட்டு கிடக்குறாங்க இல்லையா, உடனே hero தவந்து தவந்து ஹீரோயின் முன்னாடி வரான். ஐயோ இப்படி ஆயிடுச்சு என்ன பண்றது அப்படின்னு தெரியாம ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா அவளுடைய பிராண எனர்ஜி எல்லாத்தையுமே hero கிட்ட கொடுத்துட்டு அவங்க அந்த இடத்துல செத்து போறாங்க. அவ்வளவுதான், ஹீரோவுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஆனா டக்குன்னு அவனுடைய மண்டைக்குள்ள ஒரு ஸ்பார்க் வருது. என்னன்னு பார்த்தா இவனுடைய உடம்புக்குள்ள, அதாவது அந்த ஹெல்மெட்டுக்குள்ள நம்ம ஹீரோயினுடைய பிராண எனர்ஜி இருக்கிறதுனால அவளும் பார்த்தீங்கன்னா நம்ம hero கூட கனெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறா. அது போக அவளுடைய எனர்ஜியை கொடுத்ததுனால நம்ம hero பார்த்தீங்கன்னா இப்போ கூட கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்பான். அதனால அவனுடைய காயம் எல்லாமே அப்படியே மறைஞ்சு போயிருக்கும். ஸோ அப்படியே சீன் கட் பண்ணா இப்போ அந்த வெட்டிக்கிளியும் நம்ம hero பேசிக்கிறாங்க. ஸோ ஹீரோயின் வந்து இதெல்லாம் பண்ணதுக்கு அவளுடைய அண்ணன்காரனை ஸ்டாப் பண்றதுக்காக தான், அவனை மட்டும் நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம்னா இது வந்து முடிஞ்சிடும், ஸோ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணலாம், இப்போ ஹீரோயின் வேற இல்லை அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் அந்த வெட்டிக்கிளியை பார்த்தீங்கன்னா இல்லை நான் தனியாக தான் ஒர்க் பண்ணுவேன், எனக்கு வந்து கூட்டத்தோட சேர்ந்து ஒர்க் பண்ண பிடிக்காது, ஸோ நான் தனியாக ஒர்க் பண்ணிக்கிறேன், நீயும் உன் வழியில போ, நானும் என் வழியில போய் அவங்கள பழி வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். ஸோ அடுத்தது நம்ம hero அந்த போலீஸ்காரங்க ரெண்டு பேர்கிட்ட நின்று பேசிட்டு இருக்காங்க. அது என்னன்னா இப்போ நம்ம hero மட்டும் தானே இருக்கிறான், ஆனால் அந்த வில்லன் வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால அவனை எப்படி எதிர்க்கிறதுன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம hero சொல்றான், எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் வந்து கண்டிப்பாக அவன்கிட்ட போராடி தான் ஆகணும், அதனால நான் செத்து போனாலுமே அது எனக்கு கவலை கிடையாது, நான் அவனை எதிர்க்க கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டே பார்த்தீங்கன்னா அந்த பட்டர்ஃப்ளைக்காரனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு போக ஆரம்பிக்கிறான். போகிற வழியிலெல்லாம் பார்த்தா அந்த பட்டர்ஃப்ளைக்காரன் ஆல்ரெடி நிறைய பேரை செட் பண்ணி வச்சிருந்திருப்பான். அவங்க எல்லாருமே நம்ம hero அட்டாக் பண்ண வராங்க. ஸோ hero வை அவங்க கிட்ட போராடிட்டு இருக்கும்போது டக்குன்னு அந்த இடத்துக்கு நம்ம வெட்டுக்கிளி வந்துட்டாரு. ஸோ ஆல்ரெடி அவர் தனியாக ஒர்க் பண்ண போறேன்னு போயிருப்பார்ல, அவர் இப்போ நம்ம ஹீரோக்கு வந்து ஹெல்ப் பண்ண வராரு. ஸோ அவரும் வந்ததுனால இந்த அடியாட்கள் எல்லாத்தையுமே அடிச்சு போட்டு வேகமாக அந்த பட்டர்ஃப்ளை காரனுடைய இடத்துக்கு வந்துடுறாங்க. ஸோ இதனால இந்த பட்டர்ஃப்ளை காரனும் எனக்கு எதிராகவே நீ வர ஆரம்பிச்சிட்டியா, சரி இதுதான் உங்க ரெண்டு பேருக்கும் கடைசி நாள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து இருந்துச்சு ரெண்டு பேர் கூடயும் பயங்கரமாக அந்த சண்டை போடுறான். சொல்லப்போனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற சக்தியை விட அவனுடைய சக்தி அதிகமாக இருக்குது. ஸோ ரெண்டு பேரையும் அடிச்சு கீழே தள்ளி விட்டுறான். ஸோ இதனால இவங்க ரெண்டு பேரும் பிளான் போட்டு என்ன பண்றாங்கன்னா, அந்த பின்னாடி அந்த த்ரோன் இருக்கு இல்லையா, அதுல தான் இவன் அந்த பிராண எனர்ஜி எல்லாத்தையுமே வச்சிருக்கிறான். ஸோ அதை டிஸ்ட்ராய் பண்ணிட்டா இவனுக்கு கொஞ்சம் எனர்ஜி கம்மியாகும் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டு அதை அழிச்சிட்றாங்க. அவ்வளோதான். இதை பார்த்து இவனுக்கு இன்னுமே கோமா எடுத்து எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அட்டாக் பண்றான். ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரையும் அடிச்சு கையெல்லாம் உடைச்சிட்றான். அது போக இப்போ தான் இவங்களுக்கு இன்னொன்று தெரிய வருது, இந்த பட்டர்ஃப்ளைக்காரன் முழு பட்டர்ஃப்ளையாக மாறிட்டான்ல, ஸோ அந்த ஹெல்மெட்டை மட்டும் நம்ம உடைச்சிட்டோம்னா அந்த ஆர்கனைசேஷன்ல இருந்து கண்ட்ரோலில் அவன் வெளியில வந்துடுவான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அடுத்தது ஹெல்மெட்டை உடைக்க போராடிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு கட்டத்தில் அவன் திசை திரும்பின சின்ன கேப்ல நம்ம hero என்ன பண்ணிடுறான்னா அவனுடைய ஹெல்மெட்டை வச்சு அந்த வில்லனுடைய ஹெல்மெட்டை அடிக்க அதுவும் உடஞ்சிருது. ஹீரோவோட இதுவும் ரொம்பவே வீக் ஆயிடுது. அவ்வளோதான், அந்த வில்லனுடைய ஹெல்மெட் வந்து கம்ப்ளீட்டாக அழிஞ்சு அவன் இப்போ நார்மல் நிலைமைக்கு மாறிடுறான். ஸோ இப்போ அந்த ஹெல்மெட் இல்லைனா இவன் வந்து இப்போ உயிரை விட வேண்டியது தான். உடனே நம்ம hero என்ன பண்ணுறான்னா அவனுடைய ஹெல்மெட் எடுத்து அவனுடைய தலையில மாட்ட. ஆல்ரெடி இந்த ஹெல்மெட்குள்ள நம்ம ஹீரோயின் வந்து பேசுறதெல்லாம் கேட்கும் இல்லையா, ஏன்னா அவளுடைய பிராணம் எல்லாமே இதில் தானே இருக்கும். ஸோ அதில் வந்து அவள் பேச ஆரம்பிக்கிறா. அண்ணா எனக்கு புரியுது நீ பண்ணது தப்புன்றது, ஆனால் இப்போ நமக்கு வாய்ப்பு இருக்குது, நீ மாற்றிக்கலாம், ஸோ எல்லாத்தையுமே விட்டுரு அப்படின்னு எமோஷனலாக பேச, ஆனால் அண்ணன் காரணம் புரிஞ்சுக்கிறான். இருந்தாலும் இதுக்கு மேலே என்னால் உயிரோடு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்மெட்டை கலட்டிடுறான். ஹெல்மெட்டை கலட்டினதுனால அவனுடைய எனர்ஜி எல்லாம் போய் அவன் அந்த இடத்துலயே அப்படியே ஃபோமா மாதிரி செத்து போகிறான். ஸோ கடைசியில் இந்த பட்டர்ஃப்ளை வில்லனும் செத்து போயிட்டான். இப்போ அடுத்தது நம்ம hero பார்த்தா அவனுக்கும் எனர்ஜி இப்போ ரொம்பவே லோவாக இருக்குது. அந்த வில்லன் கூட சண்டை போட்டதில் அவன் அடித்ததுல இவனுக்கும் லோவாக இருக்கும். அது போக இப்போ ஹெல்மெட்டை வேற மாற்றி வச்சான் இல்லையா, அதனால இவனும் ரொம்பவே வீக் ஆகி அந்த இடத்துல கீழே விழுந்து கடைசியில் ஹீரோவும் செத்து போயிட்டான். இப்போ மிச்சம் இருக்கிறது வெட்டிக்கிளி மட்டும்தான். ஸோ அவனுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் இந்த ஆர்கனைசேஷனோடைய பிளான் எல்லாத்தையுமே அழிச்சிட்டோம் அப்படின்னு கொஞ்சம் நிம்மதியாகிறான். அப்படியே சீன் கட் ஆகுது. கடைசியில் நம்ம வெட்டிக்கிளி கிட்ட அந்த ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர் பேசிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி நான் ஹீரோடைய ஹெல்மெட்டை வந்து கொஞ்சம் சரி பண்ணி வச்சிருக்கிறோம். ஸோ இதுக்குள்ளதான் ஹீரோவுடைய பிராணாவும் ஹீரோயினுடைய பிராண எனர்ஜியும் இருக்கும். ஸோ இதை எடுத்து நீ யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சேஃபாக கொடுக்குறாங்க. அவனும் அதை வாங்கி வச்சுக்க. அடுத்தது என்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்கன்னா, இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு சீக்ரெட்டான இன்ஃபர்மேஷன் வந்திருக்குது. கோப்ரான்ற மாதிரி ஒரு மண்டையனை அந்த ஆர்கனைசேஷன் ரகசியமாக உருவாக்கியிருக்காங்க. ஸோ அவனையும் அழிக்கணும், நீ தான் அதுக்கு தயாராகணும் அப்படின்னு சொல்ல, அப்படியே சீன் கட் ஆகுது. கடைசி சீனில் இவன் அந்த ஹெல்மெட்டையும் அப்கிரேட் பண்ணியிருக்கிறான். அவனுடைய சூட் எல்லாத்தையுமே அப்கிரேட் பண்ணிட்டு அடுத்த பயணத்துக்காக போகிறான். அதோட இந்த படத்தை முடிக்கிறாங்க. ஸோ எப்படி இருந்துச்சு? ஸோ சின்ன குழந்தைங்க பார்க்க வேண்டிய படம் தான். ஆனால் பெரிய பெரிய ஆளுங்களாம் நடிச்சிருப்பாங்க. ஸோ ஆக்சுவலாக ஜப்பானை பொறுத்தவரை அனிமியெல்லாம் தரமாக எடுப்பாங்க. படத்தை விட அனிமிக்கு தான் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதுனால படத்தெல்லாம், அதாவது நிறைய படத்தை இந்த மாதிரி தான் எடுத்து வச்சிருப்பாங்க. ஸோ எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ண மறந்துடாதீங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.